anuradhapura போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் ஒருவரை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய சந்தேக நபரால் திருடப்பட்ட ஐபோன் தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் மறைந்திருந்த காட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டதாக ஹல்நேவ போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹல்நேவ காவல் பிரிவில் உள்ள நிதிகும்பயாய மற்றும் மகவெம்மை அசபுவ இடையிலான காட்டுப்பகுதியில் இரண்டு காவல் குழுக்கள் நடத்திய தேடுதல் நடவடிக்கையின் போது இந்த கையடக்க தொலைபேசி கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் சந்தேக நபர் வைத்தியரின் தொலைபேசியை வலுக்கட்டாயமாக எடுத்து மிரட்டி அதன் கடவுச்சொல்லை பெற்று பின்னர் அதே தொலைபேசியிலிருந்து அவரது புகைப்படங்களை எடுத்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் சந்தேக நபரால் திருடப்பட்டு காணாமலாக்கப்பட்டிருந்த தொலைபேசி தற்பொழுது மீட்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை எதிர்வரும் 24ஆம் தேதி வரை மேலும் விளக்கமறியலில் வைக்க anuradapura நீதவான் இன்று உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கதாகும். இதேவேளை சற்று முன்னர் கொழும்பில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. கொழும்பு கிராண்ட்ஸ்பாஸ் நாலங் வீதியில் சற்று முன்னர் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவர் 9 mm ரக துப்பாக்கியால் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை நடத்தியுள்ளனர். குறித்த சம்பவத்தில் 23 மற்றும் 27 வயதுடைய இருவர் படுகாயங்களுக்குள்ளாகியுள்ளதாக தெரிய வருகின்றது. இதனையடுத்து இருவரும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இரண்டு துப்பாக்கிதாரிகள் தப்பிச் சென்றுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளினை கிராண்ட் பாஸ் போலீசார் மற்றும் வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.